இந்த தேவாவை பத்தி தெரிஞ்சிருந்தும் விளையாடி இருக்க.
அப்படிதான் அப்படிதான் அப்படி. சூப்பர். போடு.
ஏன்டா நாயே ஊருக்கு மேல எங்கெங்கேயும் தேடிட்டு இருக்கிற, இங்க வந்து ரோட்டு ரீல்ஸ் நோட்டிட்டு இருக்கிறியாடா? வாங்கின காசு கொடுக்காம இங்க என்னடா வாங்கிட்டு இருக்கிற?
யோ, யாரு நீ? என் ஃப்ரெண்டு மேல கை வச்சுட்டு
ஃப்ரெண்டு 10,000 ரூபா நொட்டி வட்டி மாவு நீ நொட்டுறியாடா?
நீங்களா பேசிட்டு இருங்க, நீங்க தான் பர்சனலா பேசிட்டு இருக்கிறீங்க. நான் அப்படியே டீ வாங்கிட்டு வந்துடுறேன். இந்தாங்க, இந்தா அவரோட போன் வச்சுக்க, வரேன்.
வாங்கின காசு கொடுக்க வக்கீல உனக்கு கண்ணாடியில ஒரு கீழடா. முதல்ல காசு கொடுத்துட்டு கண்ணாடி செல்போன்ல அப்புறம் வாங்கிட்டு போடா.
இருக்கிற எல்லாத்தையும் புடிங்கிட்டு போயிட்டானே. ஐயோ
ஏ யாரா அவன் ரொம்ப தொகுறான், ஊன்னு சொல்லி முடிச்சிடுறேன்.
ஏன்டா நொட்டா வெட்டுப்படலாம். அவன் அந்த கிளி கிழிக்கிறான், பாதியில விட்டுட்டு ஓடிட்டு அப்படியே இப்ப வந்து அறுத்து தள்ளிடுவாராமா.
சரி விடு, ஏதோ நடந்து நடந்து போச்சு. வா, அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கிற, வா போலாம்.
என்ன நடந்து போச்சு? வா. ரீல்ஸ் பண்ணி ட்ரெண்ட் ஆகலான்னு பார்த்தா அதுவும் முடியல. மூதேவி அங்க இடத்த பாக்குற ஐடியா சொல்லு.
அதுதான் யோசிச்சுட்டே இருக்கிறேன். எனக்கு ஒரு ஐடியா தோணுது. தா அங்க பாரு, அங்க ஒரு பொடியன் வரான்ல, அவனை கடத்தி கொண்டு போய் அவங்க அப்பனை பிளாக்மெயில் பண்ணா.
ஆமா ஏன்டா நானே சந்து சந்து அடி வாங்கிட்டு இருக்கிறேன், நீ போலீஸ் கிட்ட அடி வாங்கி வைக்கலான்னு பாக்குறியா நீ?
ஏ அது இல்ல, சொல்றத கேளு. அவங்க அப்பா கிட்ட போய் உன் பையனை கடத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி காசை மட்டும் கொடுக்கல, உன் பையனை கை தனியா கால் தனியா தலை தனியா பிச்சு எடுத்துருவேன்னு சொல்லிட்டா.
சொல்லிட்டா
சொன்னா லட்ச லட்சமா கொண்டு வந்து இறக்க போறான்.
அப்படியா?
திங்க் பண்ணி பாடுறா, எப்பயுமே அதான் கரெக்டா இருக்கும்.
அப்படிங்கிற
ஆமா வா தூக்குவோம். தம்பியே
தம்பி
யாரா நீங்க? கையெடுங்களா.
பெரியவங்களெல்லாம் அப்படி பேசக்கூடாதா தங்கம்.
நான் எங்க அப்பனையுமே அப்படித்தான் பேசுவேன்.
சரியே, உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா ஜூஸ் வேணுமா?
ஜூஸ் வேணும்.
ஜூஸா? சரி வா வா, மாமா வாங்கி தரேன்.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் பிகேடி படிக்கிறேன்.
விக்கெட் அடிக்கிறீங்களா? எத்தனாவது ஸ்டாண்டர்டு?
6th.
சிக்ஸ்தா? அப்பா என்ன பண்றாங்க?
அப்பா இன்ஜினியர்.
இன்ஜினியரா? சரி வாங்க, மாமா வாங்கி தர ஐஸ்கிரீம் ஜூஸ் எல்லாம்.
புடுங்காதடா.
ஏய் சும்மா சும்மா வாடா போடான்றது என்ன பாத்துக்காமா. பாப்பா வேறன்றா?
எங்க அப்பா பேர் ரங்கராய சக்திவேல்.
ஓ பாப்பா நம்பர் சொல்லு.
9677 3
இந்தா நீ ஏன் பாத்துக்க.
ஏடா
அவங்க இங்கிலீஷில் சொல்றாங்க.
சரி சொல்றா. ஆ ஆ 39 52 73 என்ற ரயில் மாதிரி போய்கிட்டே இருக்குது.
967739 52 73.
ஹலோ சக்திவேலாப்பா.
ஆமா.
இரு, பக்கத்துல இருக்காரு, கொடுக்குறேன்.
எங்கிட்ட என்ன கொடுத்து, எங்கிட்ட என்ன கொடுத்து? அண்ணா சத்தி வேலுங்களாண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆமாய்யா. ஆ இருக்கேன்.
வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கேன்.
அண்ணா அது ஒண்ணும் இல்லைங்கண்ணா, உங்க பையன் நான் தான் கடத்தி வச்சிருக்கிறேன்.
ஏ
ஆமா காலையில இருந்து என் கூட தான் இருக்கா. அப்படி ஒரு எவ்வளோடா கேட்பான்?
சரி.
ஆனா ஒரு 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா பாரு. ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்து உங்க பையனை கூட்டிட்டு போயிடுறீங்களாண்ணா? அண்ணா ஒரு மணி நேரத்துல இல்லைங்கண்ணா ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு அப்படியே அந்த வடக்கொலை பிரிவு வந்தீங்கன்னா வந்து கூட்டிட்டு போயிடலாங்கண்ணா. வரீங்களாண்ணா?
ஏய், நீ யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்க.
ஆமா.
நான் இப்பதான் ஒருத்தரை மட்டம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
என்ன மட்டம் பண்ணீங்களா? என்னண்ணா சொல்றீங்க, மட்டம் பண்ணீங்களா? நான் இன்ஜினியர்னு உங்க பையன் சொன்னா நீ என்ன கொத்தனாரா? நீ உங்கள்கிட்ட போய் 10 லட்சம் கேட்டேன் பாரு.
ஏய், இங்க பார், நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. என் பையனுக்கு மட்டும் ஒரு சின்ன கீரலாச்சு இந்த பேசினவன், கூட்டிட்டு போனவன் எவனையும் ஒருத்தனை கூட உயிரோட அடிச்சு அம்பராம்பளை ஆத்துல காணாப்பணமாக்கி பாத்துக்க.
அண்ணா அண்ணா அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்கண்ணா. அண்ணா அண்ணா நீங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கிற மாதிரி நினைச்சுங்கண்ணா. காலையில சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்கன்னா அப்புறம் ஜூஸ் வாங்கி கொடுத்துருக்குறேங்கண்ணா. அப்புறம் என்னங்கண்ணா நீங்க ஏன்னா அபசகுனமாவே பேசிட்டு இருக்கிறீங்க? அண்ணா நம்ம பையங்கண்ணா, நம்ம பார்த்து நான் பார்க்காம இருப்பீங்களாண்ணா? அண்ணா விடுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. நீங்க காசு மட்டும் சீக்கிரம் கொண்டு வந்துருங்கண்ணா. சரிங்களாண்ணா? சரிங்களாண்ணா, நான் வச்சிருக்கீங்களாண்ணா? இப்போ தம்பி ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கண்ணா, ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கா அப்படிங்க. அண்ணா வச்சிடறேங்கண்ணா, அண்ணா வச்சிடறேங்கண்ணா. என்னடா குளவு நீர் வாங்குறாம?
ஆமா, புள்ளை கலத்துனா கொலவண்ணா மணப்பானாக்கு.
எது கடத்தணா?
ஆமா.
நம்ம தான் ரெண்டு பேரும் சேர்ந்தாடா கடத்தணும்.
சரி விடு விடு.
ஏன்டா உங்க ஒப்பனை தான் கொலை பண்ணிக்கிறாரா?
ஆமான ஒரு 2-3 டைம் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
எது 2-3 டைமா? என்னடா இப்படி கொண்டு வந்து சிக்க வச்சிருக்கிறீங்க?
அம்மா காசு வந்தா பிரிச்சுக்குவோம், இல்லைன்னா நீ பாத்துக்க.
நான் பாத்துக்கிறதா? எங்கடா கூட்டிட்டு போயிட்டு இருக்கிற?
சரி விடப்பா, பாத்துக்கலாமப்பா. இதெல்லாம் ஒரு மேட்டரா? இவன் இருக்கிற நம்பிக்கையிலதான்.
வெட்டு வாங்குறது நான் தான்டா, அவன் வந்து வாயிலே வெட்டுறங்கிறான்டா.
அண்ணா ஆய் வருது.
ஆய் வருதா? ஏன்பா இவனுக்கு ஆய் வருதாமாப்பா?
எது அவனுக்கு ஆய் வர்றதுக்கெல்லாம் நான் என்னடா பண்ண முடியும்?
நீ தான் கூட்டு போகணும்.
நான் கூட்டு போகணுமா?
ஆமா, கூட்டு போறியா இல்ல வெட்டு வாங்குறியா?
நிறுத்துறா நிறுத்துறா, போய் தொலைற.
இறங்குடா தம்பி, போயிட்டு வா. மாமா உன்னை கூட்டு போவாரு.
எல்லாம் என் நேரம்டா.
அதான் அந்த பக்கம் கூட்டு போயிட்டு வா.
அவன் 10 லட்ச ரூபாய் கொடுத்தான்னா வீடு கட்டியெல்லாம் கல்யாணம் பண்ணிடலாம். என்னடா ஆச்சா,
நீ ஆகல, எல்லாம் வரும்போது தான் அவருடைய பேசிட்டே இருக்க, பேசினா வராது.
சீக்கிரம் இருந்துட்டு வாடா. கருமோண்டா நேரம் இல்ல. என்னடா ஆச்சா போலாமா?
கழுவணும்ல,
அப்ப கழுவிட்ட போ.
நீதான் கழுவி விடணும், எனக்கு கழுவி விட தெரியாது.
அதுக்கே நாங்களும் வீடுறதா?
கழுவி விடு.
நடா.
அங்கிள் கீழே இருக்குங்க.
தம்பி, இந்த ஹைட் அண்ட் சீக்க மறந்துட்டு பாரு.
உன்னால நான் என்னென்னலாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா?
அட விடு, அதை 10 லட்சத்துல கழிச்சுக்கலாம். சரி நடா.
தம்பி மொத்தம் 2500 ரூபா ஆச்சுடா.
2500 ஆச்சு.
இபி நூடுல்ஸ் இருக்குங்களா அங்கிள்?
ஏய், ஈபி வேணாம்டா, மேகி நூடுல்ஸ் இருக்கா?
ஈபி விட்டா உங்க அப்பா கொஞ்ச நேரத்தை எனக்கு பிபியே ஊதிரும், உனக்கு ஈபி கேக்குதாமா? இந்தாங்க.
குழந்தை ஆசைப்பட்டு கேக்குறான்.
இருக்கிறத எடுத்துட்டு நடா வாடா.
எனக்கு இந்த படத்துக்கு போகணும்.
போறதுக்கா? ஏப்பா ஏதோ சொல்றான் பாருப்பா.
என்னடா?
நான் இந்த படத்துக்கு போகணும்.
எது படத்துக்கு போகணுமா? படத்துக்கெல்லாம் போக முடியாது, உங்களை முதல்ல சேஃப்டி வேணும். நிறைய போலாம், கிளம்பலாம்.
சொல்ல முடியாது, நாளைக்கே உன்ற இடத்துல இந்த இடத்துல கண்ணீரண்டி போட்டு வந்தாலும் வரலாம். அது
ஐயோ, அதையுமே சொல்லாதடா. போலாம்டா, நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்து தொலைகிறேன்டா.
முதல்ல வச்சு
தலை விதிரா.
அதே மறந்துடாத, சென்டர் சீட்டா போடு.
3D படமாமாண்ணே, கண்ணாடி போட்டு பார்க்கலாம்.
அப்படியா? கண்ணாடி இல்லாம கொடுக்குறாங்க.
டிக்கெட் இல்லையாமாடா? ஏன்டா தாலியா இருக்கிறீங்க?
இவ்வளவுதானே பிரச்சனை. விடு. இவா தம்பி.
அண்ணா டிக்கெட் வேணுமா?
ஆமாடா.
1500.
ஏதோ 500?
ஆமா, ஹை பட்ஜெட் படம்ண்ணே, வரும்ண்ணே.
500? 500எல்லாம் வேணா, நம்ம ஓடிடிலே பாத்துக்கலாம்.
ஓடிடில வாங்குற நீ இருக்கணும்ல.
டக்குன்னு
அதையெல்லாம் ஞாபகப்படுத்தாரா?
குடு குடு குடுத்துடு. போமா போலாம்.
போலாம்டா. நடம் வந்தால் தாண்டா கூப்பிடுறான். அந்த ஆனா ஆனா இங்க முக்கில் தானே உட்காந்துருக்காங்கண்ணா, அந்த பேக்கரி முக்கிலிங்கண்ணா. ஆ வந்துருங்கண்ணா. ஆ ஓகேண்ணா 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 ஓகே ஓகேண்ணா. ஐயா உங்க அப்பா வர்றானாமா? டேய் நீ எங்கடா விட்டுட்டு வர்ற? நில்றா டேய், நீ நான் தான்டா சமாளிக்கிறேன், நில்றா. நீ உங்க அப்பா மேல வர்றானாமாடா, நில்றா. அண்ணா அண்ணா அண்ணா
இதுல யார் எனக்கு ஃபோன் பண்ணது? பையன் எங்க?
இங்க பாருங்க, நம்ம பையன் தானே. கை காலு மூஞ்சி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
என் பையனே இல்லையா?
பையனே இல்லையா? நல்லா பாருங்கண்ணா, மூஞ்சி எல்லாம் உங்களை மாதிரி தானே இருக்குது, கை காலு எல்லாம் உங்களை மாதிரி தானே இருக்குது.
இது என் பையனே கிடையாது.
ஆனா அப்படி சொல்லக்கூடாதுங்கண்ணா, நீங்க பெரிய மனுஷன், அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுண்ணா. பார்த்து பண்ணி விட்டு போங்கண்ணா.
இவன் யாருன்னே தெரியல, போடா.
வாடகையெல்லாம் கொடுக்கணுங்கண்ணா, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கண்ணா.
இவன் யாருன்னே தெரியாது, இவனை ஏன் தெரியல கட்ட பாக்குறேன்.
ரெண்டு பேரும் மூஞ்சி ஒரே மாதிரி தானே இருக்குது. பாருங்கண்ணா பாருங்கண்ணா, நிறைய செலவெல்லாம் இருக்குங்கண்ணா. போயிடாதீங்க.
எவன் பெற்றதுக்கும் நான் செலவு பண்ண மாட்டேன். போடா.
வந்துட்டு போறது உங்க அப்பா தான்டா.
இல்லையே அங்கிள், அது எங்க அப்பாவே இல்லையே.
டேய் நம்பர் எல்லாம் கொடுத்தியாடா?
வீட்டுல காலாண்டர் இருந்தது எடுத்து கொடுத்தேன்.
காலண்டர் இருந்து எடுத்து கொடுத்தியா? டேய் நான் இப்ப உண்மையாலுமே உன்னை கடத்த போறேன்டா.
நீங்க எப்படி அங்கிள் என்னை கடத்த முடியும்? நான் 1098 கூப்பிட்டா உங்களுக்கு போலீஸ்.
வந்து குடுத்துட்டு போயிருந்தேன். Bye uncle.